ஏங்க இங்க நில்லுங்க, எங்கங்க வேகமா ஓடுறீங்க? பிரைஸ் the Lord daily சொல்லுவேன்னு பார்த்துட்டு ஓடிக்கிட்டே இருக்கிறீங்க. என்ன நடக்குதுன்னு ஒரு ரெண்டு நிமிஷம் நின்னு பாருங்க. உங்களுக்காக தான் டெய்லி பேசுறேன். பிரைஸ் the Lord. பரங்கிப்பேட்டையிலிருந்து பரமனின் வார்த்தை இன்று உங்களோட சங்கீதம் அறுபத்தி நாலாவது சங்கீதம் எட்டாவது வசனம் சொல்கிறது, அவர்கள் தள்ளப்பட்டு கீழே விழும்படி அவர்கள் நாவுகளே அவர்களை கெடுக்கும். வசனம் எப்படி சொல்லுகிறது பாருங்க. அவர்கள் தள்ளப்பட்டு கீழே விழும்படி அவர்கள் நாவுகளே அவர்களை கெடுக்கும். யானை த- தலையில தானா மண் அள்ளி போட்டுக்கும். தவளை தன் வாயால் கெடும், நுணலும் தன் வாயால் கெடும். காரணம் என்ன? தன் வாயாலேயே நாவாலேயே பலர் கெட்டு போறாங்க. வசனம் சொல்லுகிறது போல, அவர்கள் தள்ளப்பட்டு கீழே விழும்படி அவர்கள் நாவுகளே அவர்களை கெடுக்கும். கோபமா இருக்கிற நேரத்துல பேசாதீங்க, அமைதியா இருங்க. பைபிள் சொல்லுகிறது, கேட்கிறதுக்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையுமா இருங்க. புரியலன்னா திரும்பி திரும்பி கேளுங்க. ஆஹ் கோபமா இருக்கும்போது பேசாதீங்க. ரொம்ப உங்களால டயர்ட் ஆயிடுச்சுன்னா அப்பயும் பேசாதீங்க. அன்கான்சியஸ்ல ஏதாவது பேசி விட்டு. அதனால எதை எப்ப பேசணும்னு யோசிச்சு பகுத்தறிஞ்சு பேசுங்க. அந்த வார்த்தை உங்கள் நாவிலே ஆண்டவரே வைப்பார், எந்த வார்த்தை பேச வேண்டும் என்று. உங்கள் வாழ்க்கைக்கு அது இன்பமாய் முடியும். உங்கள் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும். ஆகவே இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதை கவனிக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல நேரத்துக்காக ஜெபிக்கிறோம். தேவ கிருபை கூட இருக்கட்டும், பாதுகாப்பு, பலன், சுகம் இந்த ஜனங்களோடு கூட இருக்கட்டும். கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை பேர்களும் இந்த நாளுக்கு என்ன பேச வேண்டும் என்ற வார்த்தையை நீர் யோசனையாய் தந்து சரியான பிரயோஜனம் சொல்ல உதவி செய்யும். ஆசீர்வதித்து மகிமைப்படுத்த இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதா. ஆமென். God bless you.